Glad welcome our chief meeting to our premises.
நம்முடைய கல்லூரி இந்த கல்வி வளர்ச்சி நாள் என்ற அடிப்படையில் நம்முடைய கல்லூரியில் கடந்த வருஷம் 12th 600க்கு 532 மார்க் எடுத்து, அதாவது லாஸ்ட்டு 4 மாதம் தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. மற்ற நேரங்களில் அரபி பாடங்கள் படித்து ரெண்டையும் சேர்த்து படித்து ரெண்டு சப்ஜெக்டில் காமர்ஸ்லேயும் அக்கௌண்ட்ஸ்லேயும் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்து 600க்கு 532 மதிப்பெண் எடுத்த முகமது முஃபீஸ் அத்தாய் அவர்களுக்கு வாவேர் ஜமாத் கமிட்டியின் சார்பாக அந்த ஷீல்டும் அதே போன்று 2000 ரூபாய் பணமும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆல்ரெடி அவர்களுக்கு அந்த 2000 ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டு அவங்க காலேஜுக்கு உண்டான ஃபீஸையும் கட்டிட்டாங்க. தற்போது நம்முடைய சிறப்பு விருந்தினர் கரத்தால் அவர்களுக்கு அந்த ஷீல்டு கொடுத்து கண்ணியப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக 10ஆம் வகுப்பில் பொதுவாகவே 11th 12th கூட எப்படியோ கிராஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் 10th இருக்குதே, அது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான இது, புதுசாக பப்ளிக் அட்டன் பண்ணுறவங்க. ஆனால் இந்த சவால்லையும் 500க்கு 464 மார்க் எடுத்து நம்முடைய கல்லூரியிலே மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாணவ கண்மணி, ரொம்ப திறமசாலியாக இருக்கக்கூடிய முகமது ஜாஃபர் சாதிக் அத்தாய் அவர்களுக்கு நம்முடைய கல்லூரியின் சார்பாக வாவே ஜமாத் கமிட்டியின் சார்பாக ஷீல்டும் அவருக்கு உரித்தான அந்த 2000 ரூபா பணமும் தற்போது கொடுக்கப்படுகிறது.
It's the time to hear the golden advice from our Chief Unity. I call our Chief Unity.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்வான தருணம் இந்த தருணம். எனக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட ஒரு மகத்தான ஒரு மனிதருடைய 122வது பிறந்த நாளை மிகவும் பொறுப்போடும் புனிதத்தோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அதாயி அரபிக் கல்லூரியினுடைய அந்த முதல்வர் அவர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு செய்ய என்னை அழைத்த மரியாதைக்குரிய சகோதரர் வின்னர் அலீம் அவர்களுக்கும் இங்கு இந்த கல்லூரியிலே பயின்று கொண்டிருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உண்மையிலே ரொம்ப மகிழ்வு. அதாவது எனக்கு மேலே நிறையா வின்னர் அலிம் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இது ஒரு ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துக்கிறதுக்கான மேடைகள் இல்லை. நான் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியினுடைய மகன் என்ற ஒரு பார்வையிலே எனக்கு இந்த தேசத்தின் மேலே கொஞ்சம், அது மாதிரி இந்த தேசத்தின் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு நல்ல மனிதர்கள் மேலே ஒரு அளவு கடந்த பாசம், ஒரு பற்று இந்த தேசத்தின் மேலேயும் சுதந்திர போராட்ட தியாகிகள் மேலேயும் இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த தேசத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்ட ஒரு மகத்தான மனிதர் காமராஜர் அவர்கள் மேலே ஒரு அளப்பரிய ஒரு பாசம். உண்மையிலே நான் என்னென்ன பேசலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனோ அதை பூரா முன்னால் அருமையான காமராஜருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சோ அத்தனையும் அழகு தமிழில் சொல்லிட்டு போயிட்டார். உண்மையிலே அவருக்கு ரொம்ப நன்றி, மிக சிறப்பாக இருந்துச்சு. இருந்தாலும் கூட காமராஜ் நேரம் இருக்கா? இருந்தாலும் கூட காமராஜருடைய வாழ்க்கையிலே நிறைய சம்பவம். ஏன் அவரை கர்ம வீரருங்கிறோம், மக்கள் தலைவருங்கிறோம், கல்வி வளர்ச்சி நாள் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சும்மா சாதாரண மனிதர் கிடையாது காமராஜர். ஆறாவது வகுப்பு வரைக்குமே படித்து ஒரு துணிக்கடையில் வேலை பார்த்த காமராஜர் தான் இந்தியாவினுடைய பிரதமர்களை தேர்ந்தெடுக்கின்ற அளவிற்கு மகத்தான மனிதர் என்று வந்தார் என்று சொன்னார். அவருடைய உழைப்பு, அவருடைய நேர்மை, அவருடைய எளிமை அந்த சாதனைகளை செய்ய வச்சுது. உண்மையிலேயே 1954 அவர் தமிழகத்தினுடைய முதல்வராக வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா குலக்கல்வி திட்டம்னு இருந்துச்சு. எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியாது, தம்பி பேசும்போது கூட சொன்னார். குலக்கல்வி திட்டம்னா என்னன்னா, அது மூதறிஞர் ராஜாஜி, உலகத்திலேயே பெரிய அறிவாளி அப்படின்னு போற்றப்பட்ட ராஜாஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த குலக்கல்வி திட்டம். அந்த திட்டம் என்ன சொல்லுது? ஒருத்தர் பள்ளிக்கூடத்துக்கு போவார். பள்ளிக்கூடத்துக்கு போனால் பாதி நேரம் வகுப்பறையில் இருப்பார், பாதி நேரம் வீட்டில் வந்து அவனுடைய தந்தை எந்த தொழிலை செஞ்சாரோ அந்த தொழிலை செய்யணும். தந்தை ஒரு முகம் வலிக்கிற சவர தொழிலாளியாக இருந்தால் இவர் வந்து படிப்பை விட்டுட்டு பாதி நேரம் அந்த சவர தொழில் வச்சு நடத்தணும். ஒருத்தர் ஆசிரியராக இருந்தால் அவருடைய மகன் ஆசிரியர், ஒருத்தர் மருத்துவராக இருந்தால் அவருடைய மகன் மருத்துவர். இதுதான் அந்த குலக்கல்வி திட்டம். ஒருத்தர் சலவை தொழிலாளியாக இருந்தால் அவர் சலவை தொழிலாளியாக தான் இருக்கணும். ஒரு துப்புரவு தொழிலாளினா துப்புரவு தொழிலாளியாக தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு குலக்கல்வி திட்டம் மாணவர்களை பாதிக்குது, இவனுடைய எதிர்காலத்தை வீணாக்கி விடும் என்ற அக்கறையில் வந்த உடனே அந்த குலக்கல்வி திட்டத்தை அவர் காலி பண்ணார். வெறும் 15,303 பள்ளிக்கூடங்கள் இருந்துச்சு. ஆனால் அவருடைய 9 ஆண்டு கால ஆட்சி காலத்திலே 27,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை, ஆண்டிற்கு 3000 பள்ளிக்கூடங்களை கட்டினவர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்துக்கிட்டு இருக்க ராஜாஜியே எனக்கு பள்ளிக்கூடம் நடத்த முடியல, உலகின் மிகப்பெரிய அறிவாளின்னு பேர் வாங்கினவர் 6000 பள்ளிக்கூடங்களை மூடினார். அவர் மூடின 6000 பள்ளிக்கூடங்களே இவர் வந்த முதல் ஆண்டே திறந்தார். அதுதான் காமராஜருடைய சாதனை. இந்த மாணவர்கள்ட்ட கல்வி போய் சேரணுமா, என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு 5 ஆண்டு திட்டங்களை போட்டு போட்டு தமிழகத்தை இந்தியாவினுடைய முன்மாதிரி மாநிலமாக மாற்றிய பெருமை பெருந்தலைவர் காமராஜரை சேரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காமராஜர் வர்றாரு. இன்றைக்கி இருக்கிற மாதிரி அரசியல்வாதிகளுக்கு அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஒரு எம்எல்ஏவாக இருந்தால் கூட பூனைப்படை யானைப்படையெல்லாம் நிறையா வரும். ஆனால் காமராஜருக்கு அதெல்லாம் கிடையாது. அவர் பாட்டில் வந்துட்டு இருக்காரு. மதுராந்தகம் பக்கத்தில் இயற்கை உபாதையின் காரணமாக ஒரு புளிய மரத்துக்கு அடியில் வண்டியை நிப்பாட்டுப்பா அப்படின்னு அவர் உதவியாளர் சொல்கிறாரு. மண் வண்டி ஒரு புளிய மரத்துக்கு பக்கத்தில் நிற்கிது. போய் இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்காக வண்டியை விட்டு இறங்குறாரு காமராஜர். அப்போ பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. உடனே பார்க்குறாரு, அவருடைய உதவியாளரை கூப்பிட்றாரு, இங்கே வரப்பா, பள்ளிக்கூடம் போக வேண்டிய நேரத்தில் பள்ளிக்கூடம் போகாமல் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் போல, அவனை கூட்டு வாங்கணுன்னே அவன் விழுந்தடிச்சு ஓடுறேன் அவங்கள பார்த்து. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு பெரிய இது என்ன நடக்கும்னா, எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி இந்த கால்ரா ஊசி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம கால்ரா பிடிக்கிறதுக்காக ஊசி போட கூப்பிட்றாங்கன்ட்டு இப்போ விழுந்தடிச்சு ஓடுறான். அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக பிடிச்சி தூக்கிட்டு வந்து காமராஜருக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. ஏடா பள்ளிக்கூடம் போகாமல் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு பெருந்தலைவர் அவர்கள் கேட்ட உடனே அவர் சொன்ன, அந்த பையன் சொன்னா, பள்ளிக்கூடம் போனால் யார் சாப்பாடு போடுவா அப்படின்னா. இந்த கேள்விதான் காமராஜருடைய மனதை ஒரு உழுக்கு உழுக்குச்சு. அப்போ கேட்டார், அப்போ சாப்பாடு போட்டால் நீ பள்ளிக்கூடம் போவியா? சாப்பாடு போட்டால் நான் பள்ளிக்கூடம் போவேன்னு சொன்ன உடனே தான் அன்றைய காலகட்டத்திலே தமிழகத்தினுடைய கல்வி இயக்குநராக இருந்த நேத்து சுந்தரவடிவேல் அவர்களை அழைத்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. கூட்டத்தை போட்டு, ஐயா இதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு சொல்கிறாங்க, கைவிடப்பட்ட திட்டம் அப்படின்னு எல்லாருமே சொன்னப்ப தெரு தெருவா போயின பிச்சை எடுத்து கூட இந்த பிள்ளைகளுக்கு இலவச கல்வியையும் இலவச சீருடையையும் இலவச மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வருவேன்னு சொன்ன பெருந்தலைவர் காமராஜர். அதனால தான் அவருடைய நாளை கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது பெரியது இல்லைங்க. உண்மையிலேங்க பெத்த தாய்க்கு இறக்கப்படாத மனிதர்களே யாரும் கிடையாது. அந்த அம்மா காமராஜர் முதலமைச்சரான உடனே இவரை பார்க்கறதுக்காக சென்னைக்கு போகிறாங்க. போன உடனே ஒரு துணிப்பை வச்சுருக்காங்க. ஒரு வாரம் அங்கே இருந்த உடனே அவருடைய உதவியாளர் வைரவன், காமராஜருடைய உதவியாளர், அவரை கூப்பிட்டு, எப்பா அங்கே அம்மா வந்திருக்கா, போய் சென்னையில் இருக்கிற எல்லா அந்த இதை பூரா சுற்றி காமிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சி விடணுன்னே ஒரு வாரம் அந்த அம்மா இருந்துட்டு கிளம்பி விருதுநகருக்காக போக போகிறாங்க. அப்போ வந்து காமராஜர்கிட்ட சொல்லிட்டு போகணும்ல மயங்கிட்ட, அந்த மஞ்சப்பை ஒன்று கொண்டு வந்த மஞ்சப்பையை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த அம்மா நடந்து போகிறாங்க. ஏ இங்கே வாங்குறேன்னு அந்த பெத்த தாயை கூப்பிட்டாரு. என்ன வரும்போது பை இழைச்சிருந்துச்சு, இப்போ புடச்சிருக்கு அப்படின்னாரு. உடனே இல்லைப்பா, நீ ராசாவாயிட்டியா, உன்னை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு என்னைய பார்க்க ராசாவுடைய அம்மான்ற முறையில் நிறைய பேர் என்னை பார்க்க வர்றாங்க. வந்தால் அவங்களுக்கு பூரா ஈய லோட்டாவில் தான் நான் காப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு சில்வர் லோட்டாவில் காப்பி கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. அதனால் வைரவீட்டை கேட்டு ஒரு 5 சில்வர் லோட்டா வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. உடனே காமராஜர் சொன்னார், இது எது உங்கள் அப்பா வீட்டு சொத்துன்னு நினச்சியா, ஒழுக்கமாக வச்சுட்டு போனார். ஒரு 5 சில்வர் அந்த டம்ளர் எடுத்ததுக்கு இதை வச்சுட்டு போனால் பெத்த தாயை. அப்போ எப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவராக, மனிதர்களை மதிக்கின்ற தலைவராக, குடும்பத்தை மறந்த தலைவராக, இந்த தேசம் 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 என்று வாழ்ந்த ஒரு மனிதர். ஏன்னா நான் முதலமைச்சராக இருக்கேன், எங்கள் ஆத்தா வந்து இந்த சொத்து பத்தை பூரா அனுபவிச்சுட்டு போயிட்டா அப்படின்னு அந்த எண்ணமே இல்லாமல் யாராக இருந்தாலும் சரிசமம் என்று வாழ்ந்த மனிதர் யாருன்னு சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். உண்மையிலேங்க, அதாவது இது மட்டும் இல்லை, வயசாகி போச்சு அந்த அம்மாவுக்கு, 85 86 வயசுக்கு மேலே. அப்போ இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் யார்? வெங்கட்ராமன் அவர்கள். அப்போ காமராஜனுடைய அமைச்சரவையில் அவர் நிதியமைச்சராக சுப்பிரமணியம் இருந்தார். இவர் ஒரு அமைச்சராக இருக்கார், என்ன பொறுப்பில் இருந்தாருன்னு தெரியல. அவர் நம்ம காமராஜருடைய தாயாரை பார்க்கலாம்னு விருதுநகருக்கு வந்தப்போ போகிறாங்க. போனால் அந்த அம்மாவை காணோம். இவர் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் காத்திருக்காரு. அந்த நிமிடம் பார்த்தா பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட கேட்குறாங்க, எங்கம்மா இவர் காமராஜருடைய அம்மா அவங்க எங்கன்னு? பக்கத்து தெருவில் போய் தண்ணி குடிக்க போயிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து அந்த அம்மா தண்ணி பானையை இடுப்பில் வச்சுக்கிட்டு, குடத்தை இடுப்பில் வச்சுக்கிட்டு, பெருந்தலைவர் காமராஜர் 9 ஆண்டு காலம் இந்த தமிழகத்தினுடைய பொற்கால ஆட்சியை தந்த காமராஜருடைய தாயார் பக்கத்து தெருவில் போய் தண்ணி சுமந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கு. உடனே இவர் இறக்கப்பட்டு விருதுநகர் நகராட்சியை சேர்ந்த அந்த ஆட்களை எல்லாம் அங்கே வந்து, இந்த அம்மா வயசான காலத்தில் போய் பக்கத்து தெருவில் போய் தண்ணி சுமந்துட்டு வர்றாங்க, வீட்டுக்குள்ளே போட காமராஜர் அனுமதிக்க மாட்டார், அதனால வீட்டுக்கு முன்னாடி ஒரு குழாயை மட்டும் போட்டு விட்டுருக்கேன்னு சொன்னப்ப நகராட்சியாளர்கள்லாம் வந்து போட்டாங்க. அடுத்த தடவை காமராஜர் வர்றாரு, தாயாரை பார்த்துட்டு போகும்னு வீட்டுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு குழா இருக்குது. உடனே தாயாரை கூப்பிட்டாரு, என்ன இந்த இடத்துல இது வரைக்குமே குழா இல்லை, இப்போ என்ன ஒரு குழா போட்டிருக்க? இல்லைப்பா, நம்ம வெங்கட்ராமன் தம்பி வந்தார், நான் பக்கத்து தெருவில் போய் தண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறேன்னு சொல்லி நகராட்சியிலேருந்து வந்து இந்த குழாயை போட்டு போனாங்கன்னு தாறு மாறாக பிடிச்சி பெத்த தாயை பிடிச்சி வைக்கிறாரு. நீ எதே அப்போ இங்கே பொம்பளைன்னு இருக்கியா, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பொம்பளை இல்லையா? உடனே நகராட்சியாளர்களை கூப்பிட்டு இந்த குழாயை பிடுங்கி எந்த இடத்துல இருந்துச்சோ அந்த இடத்துல கொண்டு போய் போடுனாரு. இப்படிப்பட்ட உத்தம தலைவரை நம்ம பார்க்க முடியுமா?
பெத்த தாய்க்கு கூட தன்னுடைய சொந்த செலவில் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எவ்வளையோ சாதிக்கலாம். அவருடைய தங்கை மகன் ஒரு மருத்துவ சீட்டு கேட்குறாரு, தரமாட்டேன்ட்டாரு. அவனுக்கு தகுதி இருந்தால், அவன் படிச்சிருந்தா, நல்ல முதல் மதிப்பெண் பெற்றிருந்தான்னா அவனுக்கு மருத்துவ சீட்டு அவனை தேடி வரும்னு தங்கச்சி மகனுக்கு கூட ஒரு மருத்துவ சீட்டு கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அதிகாரியை உண்மையிலேயே பார்க்க முடியாது. எல்லாருமே தம்பி பேசும்போது சொன்னார், படிக்காத மேதை, உண்மையிலேயே 6ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தவர். ஆனால் அவருடைய சாதனையை ஒரு ராஜாஜியாலேயோ பண்டித நேரு, அவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு நேரு, அவராலேயோ கூட அதை தீர்த்து வைக்க முடியல. ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை. அவர் சொன்னார் பேசும்போது, அமெரிக்காவை, அதாவது 1965 சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தில் நிறைய தளவாட பொருட்கள் இந்தியாவில் இருந்தது பூரா தீர்ந்து போச்சு. அப்போ இந்திய இராணுவத்தை பலப்படுத்தணும்னா ஒரு நிறைய யுத்த தளவாடங்கள் வாங்கணும் அப்படின்னு நேரு முடிவெடுக்கிறாரு. அதுக்கு அமெரிக்காவை தொடர்பு கொள்ளும்போது அமெரிக்கா அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க அதெல்லாம் முடியாதுங்க, ஏதாவது எங்கள் இந்திய அமெரிக்க நிறுவனத்தை சேர்ந்த ஏதாவது வங்கியோ வேறு அதிகாரம் பொருத்தியவர்களோ தான் அதுக்கு உங்களுக்கு அதாவது பரிந்துரை கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேருவே குழம்பி போய்கிட்டு இருக்காரு. அவர் படிக்காத படிப்பு கிடையாது. அப்படி போய் படிச்சுட்டு வந்த ஒரு ஆள் குழம்பி போய் கிடக்காரு. அந்த நேரம் பார்த்து காமராஜர் வர்றாரு. என்ன நேரு, என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, இல்லைங்க யுத்த தளவாடங்கள் பூரா தீர்ந்து போச்சு சீனா யுத்தத்தில், திரும்ப யுத்த தளவாடங்கள் வாங்கணும் அமெரிக்காவில் போய் நான் கேட்கும்போது அதுக்கு பரிந்துரை கடிதம் வேணுங்கிறேன், என்னால் ஒன்றுமே செய்ய முடியலன்னொன்னே, இம்புடுத்தானா இதுக்கு போயிடுச்சு, ஏன் இதுக்கு போய் ஏன் இவ்வளவு சங்கடப்படுறீங்க, அமெரிக்காவில் இருக்கிற ஏதோ யாரும் பரிந்துரை பண்ண மாட்டேங்கிறாங்களா இன்னொன்று, ஆமாங்க இன்னொன்று, அமெரிக்காவில் இருக்கிற ஏதாவது வங்கிகள் நம்முடைய இந்தியாவில் கிளைகள் தொடங்கியிருக்காங்களா அப்படின்னு படிக்காத காமராஜர் கேட்குறாரு. ஆமாங்க, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு வங்கி இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறவர் சொல்கிறாரு. உடனே அப்படியா, அந்த அமெரிக்க எக்ஸ்பிரஸ் வங்கியை உடனே இழுத்து மூடு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ மூடுனா மிகப்பெரிய கலவரம் உருவாகி போகுங்கிறார் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். உடனே அதெல்லாம் ஒன்றும் மூடாது, நீ வாட்டில் இழுத்து மூடுன்றாங்க. உடனே அந்த அமெரிக்க எக்ஸ்பிரஸ் வங்கியினுடைய அந்த நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு, உங்கள் வங்கி இப்படி நாங்கள் மூட போகிறோம், நீங்கள் வேறு எங்கேயாச்சும் செயல்பட்டுங்க, இந்தியாவில் நீ உங்கள் நிறுவனம் செயல்படக்கூடாது அப்படின்னு நேரு அவர்கள் சொல்கிறாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் எங்களுக்கு யுத்த தளவாடங்கள் வேணும்னு நாங்கள் உங்கள் அமெரிக்க அரசை நாங்கள் கேட்டபோது நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. யாராச்சும் ஒரு வங்கி எங்களுக்கு பரிந்துரை பண்ணணும்னாங்க. அதனால பரிந்துரை பண்ணாத உங்களை எதுக்கு நாங்கள் இங்கே வச்சுக்கிட்டு இருக்கணும்னே அவன் உடனே அவனுடைய நிர்வாகத்தை ஆலோசனை பண்ணி உடனடியாக பரிந்துரை கடிதம் அமெரிக்க அரசுக்கு கொடுத்து மிகப்பெரிய யுத்த தளவாடங்கள் இந்தியாவுக்கு கிடைக்கின்ற வகையில் ஏற்பாடு செஞ்சார்னா அதை படிக்காத காமராஜர் போட்ட திட்டம். அதனால தான் காமராஜர் திட்டம்னே நேரு போட்டிருந்தார். ரெண்டு பேர் இப்போ என்ன, இன்றைக்கி நான் கம்பம் நகர்மன்ற தலைவராக இருக்கேன்னா நான் ஒரு பதவியில் இருக்கக்கூடாது. அதனால தான் 1963 வரைக்கும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள் 1963 முதலமைச்சர் பதவி அவராக தான் வேணாம்னு கொடுத்தாரு. வேணாம்னதுக்கு பிறகு தான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக போனார். ரெண்டு பதவி வைக்கக்கூடாதுங்கிற திட்டம். அது மாதிரி காமராஜர் திட்டம்னே போட்டு எத்தனையோ நலத்திட்டங்களை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு நேரம் இருக்கா என்னன்னு. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள், வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் மின் கம்பங்கள் பாருங்கள், அந்த சிமெண்ட் போஸ்ட்டு, இது மாதிரி தெரு தெருவுக்கு மின் கம்பங்கள் நிறையா இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போய்கிட்டு இருக்காரு. உடனே முதலமைச்சர் வர்றாருன்னொடனே அந்த தெருவில் கிராமத்தில் இருந்த மக்கள், காவல் கிணறுன்னு ஒரு ஊர் கிராமம், அந்த காவல் கிணறுடைய மக்கள் பூராமே முதலமைச்சருடைய காரை மறிக்கிறாங்க. உடனே என்னம்மா ஏதுன்னான்னு டிரைவர் இறங்கணுன்னே, இல்லை முதலமைச்சரை பார்க்கணுங்கிறாங்க. முதலமைச்சர் அப்படியே இறங்கி போய் என்ன உங்கள் பிரச்சனைன்னொன்னே, இங்கே பாருங்க, எங்கள் கிராமத்துக்கு பல ஆண்டுகளாக கரண்ட்டே இல்லை, எப்போ போய் நாங்கள் போய் அங்கே இபி ஆஃபீஸில் போய் கேட்டாலும் சிமெண்ட் போஸ்ட் இல்லை, சிமெண்ட் போஸ்ட் இல்லைன்னே சொல்லிடுறாங்க, எங்களுக்கு கரண்ட் எங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த கிராம மக்கள் எல்லாம் முறையிட்ட போது உடனே என்ன பண்ணுறாரு அந்த பொறியாளர், ஏன்னா முதலமைச்சர் வந்தாலே அரசு அதிகாரிகள்லாம் வருவாங்கல்ல, உடனே அந்த மின்வாரிய பொறியாளர் உடனே வர்றாரு. ஏங்க என்ன சிமெண்ட் போஸ்ட் இல்லை போஸ்ட் இல்லைன்னு சொல்கிறீங்களாம்லன்னொன்னே, இல்லைங்க இது மாதிரி போஸ்ட்டுகளாக வரணும்னா மேற்கு வங்காளத்திலேருந்து வரணும், இது நம்மக்கிட்ட கைவசம் இல்லை, அதனால தான் இந்த கிராமத்துக்கு மின்சார வசதி கொடுக்க முடியலை அப்படின்னு அவங்க சொன்ன உடனே அவர் கேட்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பனை மரங்கள் வளர்ந்து அது பாட்டில் நிறையா இருக்கும். இந்த பனை மரத்தை வச்சு ஏதாச்சும் மின் இணைப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த பொறியாளர்கிட்ட கேட்ட உடனே அதெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம்னு அந்த மின்வாரிய பொறியாளர் சொல்கிறாரு. உடனே அந்த பக்கத்தில் இருந்த கிராம மக்கள்கிட்ட போய், ஏம்மா நீங்கள் வீட்டுக்கு ஒரு பனை மரம் எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு உடனே தாராளமாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ அந்த பனை மரத்தை வைத்து அந்த காவல் கிணறு கிராமம் பக்கத்து கிராமங்களுக்கெல்லாம் மின்வாரிய இணைப்பை கொடுக்குறாருன்னு சொன்னால் அதுதாங்க சமயோஜித புத்தின்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த சமயோஜித புத்தியால் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை கூட தீர்த்த மகத்தான தலைவன் யாருன்னா மக்கள் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அது மாதிரி நிறைய, அதாவது இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதாவது இன்னைக்கு இருக்கிற அணைக்கட்டுகளாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், சுகர் ஃபேக்டரி, இது மாதிரி எத்தனை அணைக்கட்டுகள் தொழிற்சாலைகள் இருக்கோ அத்தனையுமே 1954 1963 இவருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. எண்ணூரும் பெரம்பலூர் ரயில் திட்டம், இது மாதிரி ஆவடியில் தொழிற்சாலை, இது மாதிரி ஏகப்பட்ட சேலத்தில் இருக்கு இரும்பு உருக்காலைகள், இது மாதிரி ஏகப்பட்ட நெய்வேலியில் நிலக்கரி சுரங்கம், இது மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலத்தில் மட்டும்தான் வந்துச்சு. எல்லாருமே போவாங்க பாருங்க, எல்லாருமே இப்போ அமெரிக்கா போனாங்க, ஒவ்வொரு நாட்டுக்கு போகிறாங்களே நம்முடைய தமிழக தலைவர்கள் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோட்டு சூட்டு போட்டு தான் போவாங்க. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ரஷ்யாவுக்கு போகிறாரு. ரஷ்யாவுக்கு போகும்போது நம்முடைய ஜனாதிபதியாக இருந்த வெங்கட்ராமன் அவர்கள், ஐயா இங்கே வாங்க, நீங்கள் அங்கே போகணும்னா குளிர் பிரதேசம், நீங்கள் கோட்டு சூட் அணிஞ்சு தான் போகணும், ஒரு டெய்லரை வர வச்சிருக்கேன் அளவு எடுக்கிறதுக்குன்னு. இல்லை கிருப்பலே, நீ எப்பயும் கோட்டு சூட்டு போடுவே, நீ போட்டு திரி, எனக்கு இந்த வெள்ளை கதராடையும் அந்த வேஷ்டியும் சட்டையும் போதும் அப்படின்னு சொல்லி அந்த தமிழனுடைய பாரம்பரியத்தை நிரூபிக்கின்ற வகையிலே ரஷ்யா வரைக்கும் போயிட்டு வந்த ஒரு மகத்தான தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் சொன்னார், அவருடைய ஏழ்மை எளிமை அவருடைய நேர்மையை சொல்லும்போது அவருடைய எப்படி அந்த அவருடைய வீடு இருந்துச்சுன்னா, நின்றால் தலையிடிக்கும் நிற்பதற்கே இடம் இருக்கும் அமைவான ஓர்குடிவிலில் ஐயானி வந்துதித்தாய் ஆண்டிகையில் ஓடி இருக்கும் அது கூட உனக்கு இல்லை. பாருங்க, ஒரு பிச்சைக்காரன் கையில் கூட ஓடு இருக்கும். அருமையாக பேசினார் தம்பி. அவருடைய அந்த இறந்த பிறகு அவருடைய வங்கி கணக்குகள், வீட்டில் இருக்கிற அவருடைய உடைமைகள்லாம் பரிசோதனை பண்ணும்போது வெறும் ஒரு 350 பணம், 350 ரூபா பணம் கூட வங்கி கணக்கில் இல்லை. அவருடைய பாக்கெட்டில் வெறும் 179 ரூபா பணம் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. 2 ஜோடி செருப்பு, 2 ஜோடி உடைகள், இதை வச்சுக்கிட்டு வாழ்ந்த இந்தியாவிலே பொற்கால ஆட்சியை, தமிழகத்திலே பொற்கால ஆட்சியை தந்த ஒரு மகத்தான தலைவன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். உண்மையிலே இங்கே பாருங்க, அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்காரு. நேரு 1965 இறந்து போறாரு. அப்ப அகில உலகமே இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் யார் அப்படின்ற கேள்விக்குறியை எழுந்து கிடக்கு. அப்ப எல்லாருமே காமராஜர் தான் அகில இந்திய தலைவராக இருக்கார், இவர் தான் பிரதமராக வரணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பதவி ஆசையே இல்லாத அந்த மகத்தான மனிதர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்தியாவினுடைய நேருவுக்கு அடுத்த பிரதமராக கொண்டு வந்தார். மிகப்பெரிய அது மாதிரி தாஸ்கண்டில் பெரிய ஒப்பந்தம் போட போனார் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். ஒரு யுத்தத்தை பாகிஸ்தானோட சந்திச்சார். இந்த மன உளைச்சல்ல லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஒரு குறுகிய காலத்தில் இறந்து போறாரு. மீண்டும் இந்தியாவுடைய பிரதமர் யார், நீங்க தான் இருக்கணும்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் பதவி ஆசையே இல்லாத மகத்தான தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பாரத பிரதமராக நேருவுடைய மகளான இந்திரா அம்மையாரை பிரதமராக்கி அழகு பார்த்தவர். இப்படி பதவி சுகமே இல்லாமல் Kannadasan சொன்னதை போல ஆண்டிகையில் ஓடியிருக்கும் அது கூட உனக்கில்லை என்று எளிமையாக நேர்மையாக வாழ்ந்த அந்த மகத்தான தலைவனுடைய பிறந்த நாளில் உண்மையிலே இந்த உங்களோடு இந்த நிகழ்வுகளை இந்த எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் வின்னர் அலீம் அவர்களுக்கும் இங்கு திரளாக இருந்த மாணவ கண்மணிகள் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை உங்கள் பற்பாதங்களை வணங்கி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Thank you. It's a time to honor Chief. I call our principal of our Athayi Arabic College, our beloved Ustad, to honor Chief the shield.